வணக்கம். நான் ஜான்சன் கிறிஸ்டி. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த சபைகளில் உளறுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சபைக்கு ஒரு சபை உளறிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன, ஏன் அப்படி உளறிக்கிட்டே இருக்காங்க? எல்லாம் சரியாக தான் பேசுகிறாங்களா இல்லை உளறுறாங்களா அப்படின்னா, அவங்கள்ட்ட இருக்கிற பைபிள்கள் அப்படி இருக்குது. ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரியான பைபிள்களாக இருக்குது. இப்போ அதை கொஞ்சம் ஒரு சின்ன இது பண்ண, இப்போ ஏன்னா இது யூடியூப்பில் அவ்வளோவளோ விளக்கமாக சொல்ல முடியாது. ஒரு சின்ன மாதிரியை மட்டும் பார்ப்போமா? பொதுவாக எதுக்கு அப்படி பார்க்கணும்னா, இப்போ திருப்பலி நடத்துறது பார்த்தீங்கன்னா ரோமன் கத்தோலிக்க திருப்பலி நடத்துவாங்க. மற்ற சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் அந்த சங்கீதத்தை தான் வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்க. சங்கீதங்கள், இந்த சங்கீதங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது. அடுத்த இப்போ நான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், சங்கீத புத்தகம் வந்து 31ன்னு போட்டிருக்கு. ஒன்றாவது வசனம், எவரெவர் அக்கிரமம் பொறுக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள், எவர் எவரின் பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவர் எவனுடைய பாவத்தை அவன் மேல் சாட்டாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். எவனுடைய மனதிரு கபடு இல்லையோ அவன் பாக்கியவான். எவனுடைய மனதில் அது இதுதான் போட்டிருக்கு, அதான் உலட்டுது, கொஞ்சம் பழைய புத்தகம் தான். மனதில் கவலை இல்லாமல் இல்லையோ அவன் பாக்கியவான். கபடு. நான் என் பாவங்களை வெளிப்படுத்தாமல் மௌனமாயிருந்த நாளெல்லாம் கூட குரலி விடுகிறேன். அதாவது குறுகி விடுகிறேன் அப்படின்னு இதில் என்ன போட்டிருக்குன்னா, குரலி விடுகிறேன், அதாவது குறுங்கி விடுகிறேன். என் எலும்புகள் தளர்ந்து போயின. ஏனெனில் உமது கரம் என்னை அழியிலும் பார்த்துங்க, அப்படித்தான் போட்டிருக்கு. அல்லிலும் பகலிலும் பலமாய் தொட்டதினால் முள்ளுதிருந்ததை முழு உணர்ந்ததை அப்படிங்கிறதெல்லாம் அப்படி எழுதியிருக்காங்க. முழு உணர்ந்ததை இறக்கினால் போக, அவ்வளோ அந்த வசனம். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது வசனம். இந்த கண்ணாடியும் சரியில்லை, இந்த எழுத்தும் கொஞ்சம் பாருங்களேன் மங்கின மாதிரி இருக்குது. ஆனால் தெளிவாக தான் இருக்குது. என்னுடைய கேமரா தான் சரியில்லை, புரியுதுங்களா? பழமையான ஒரு புத்தகம். இதில் 31வது சங்கீதம் அப்படி இருக்குது. இந்த இப்போ படிக்க நல்லா இருக்குது, படிக்கிறேன். உமக்கு தெரிவித்தேன் என் அந்தரங்கத்தை உமக்கு மறைத்தேன் இல்லையே. நான் எனக்கு விரோதமாக என் அக்கிரமத்தை ஆண்டவரிடத்தில் வெளிப்படுத்தினேன் என்று சொல்லேனோ என பாவத்தின் அக்கிரமத்தை மன்னித்தீர். இப்படி இப்படி இருக்கு. இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா வித்தியாசங்களை தான் பார்க்க போகிறோம். இது இப்படி இருக்கா? இந்த பாருங்க, இன்னைக்கு லேட்டஸ்ட் பைபிள் பெருசாக இருக்குது. அதில் அந்த 31வது அதிகாரத்தில் முதல் பாட்டு, இது மாதிரி எல்லா பாட்டுமே மாறி தான் இருக்குது. இந்த இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா எழுத்து பெருசாக இருக்குது. கர்த்தாவே உமக்கு உன்னை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடிக்கு செய்யும் உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். இதில் என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதே பாட்டு தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அதில் என்ன போட்டிருக்கு? யாருடைய பாவம் இப்படி அப்படி ஆரம்பிக்குது. அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா, இது இந்த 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 வரி வந்து அப்போஸ்தலர் பவுல் பேசியிருக்காரு. யாருடைய பாவம், எவருடைய அக்கிரமம் பொறுக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள், எவருடைய பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். இது அதே தான். இதில் உள்ள சப்ஜெக்ட் அதில் இல்லை. இது ஒரு 150 வருஷம் பழைய புத்தகம். சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்கள். அடுத்த ஒரு பைபிள், இந்த பைபிள் பாருங்கள், 31. ஆண்டவரே உம்மிடத்தில் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கப்படாமல் வெட்கமடைய என்னை வெட்கமடைய விடாதியும், உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உன் செவிகளை ஜெபம் அப்போ சொல்லுவோம்ல நம்ம, ஆண்டவரே நான் உன்னை நம்பி வந்துட்டேன், என்னை வெட்கப்படுத்தாத, என்னை காப்பாற்று, நான் அனுதினமும் என் கைகளை சாப்பிட்டு அப்படி எழுதியிருப்போம்ல. அதே போல் எழுதியிருக்கு. இப்போ அடுத்த ஒரு பைபிள் இருப்போம். இந்த பைபிள் வந்து இப்போ அதுக்கு புதுசு. இது ஒரு 30 வருஷம் பழசு, இப்போ லேட்டஸ்ட்டு. இது எப்படி 2025 பாருங்க.
ஆண்டவரே உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன், நான் ஒருபோதும் வெட்கப்படைய விடாதேயும். இது இந்த 30 வருஷத்துக்கு முன்னுக்கு அந்த பைபிள் மாதிரி அப்படியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த கையில் கைப்பறி மாதிரி கொண்டு போவாங்கள்ல அந்த புத்தகம், அதில் பார்த்தீங்கன்னா என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல், யோபு எடுத்துட்டேன், சாரி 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 சாரி, என்னடா சுத்தமாகவே மாறுதுன்னு பார்த்தேன். இருங்க, சங்கீதம் 31 வாங்க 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 வாங்க. 31 வந்துருச்சு. யோபு எடுத்து படிச்சுவிட்டேன். கர்த்தனே கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன். இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சிஎஸ்ஐ பெண்டிகாஸ்ட் ப்ராட்டஸ்டன்ட் அப்படின்னு மாறி மாறி வரும்போது இவங்க ஒரு ஸ்டைலில் எழுதுகிறாங்க, ரோமன் கேத்தலிக் ஒரு ஸ்டைலில் எழுதுகிறாங்க, இவங்க ஒரு ஸ்டைலில் எழுதுகிறாங்க. ஆனால் அப்போஸ்தலர் பவுல் சொன்ன ஒரு சப்ஜெக்ட் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய பைபிளில் இருக்குது. இது பழைய ரோமன் கேத்தலிக் பைபிள் தான். இதில் என்ன போட்டிருக்குன்னா, எவருடைய அக்கிரமம் பொறுக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். இதே ரோமன் கத்தோலிக்க பைபிள் தான். இன்னைக்கு இருக்கிற இன்னொரு புத்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே 31, நான் ஒருபோதும் வெட்கமடைய விடாதையும் உமது நீதிக்கேற்ப என்னை விடுவிக்கவும். சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இருக்காது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, இது பழைய பாட்டு, இது பழசு. தாவீது எழுதுன 31வது பாட்டில் எவருடைய பாவம் எவருடைய அக்கிரமம் பொறுக்கப்பட்டதோ, எவருடைய பாவங்கள் அவர்கள் பாக்கியவான்கள், எவருடைய பாவம் மறைக்கப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான். இது தாவீது எழுதிட்டாருன்னு வைங்க. இது தாவீது எழுதிட்டார். இப்போ இதுவும் தாவீது எழுதுனதா? அதுக்கப்புறம் வந்தாரா தெரியல. லேட்டஸ்ட்டாக ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாக்க வந்திருப்பார் போல இருக்கு, 15 வருஷத்துக்கு முன்னுக்க, 2025. இது எப்போ தாவீது எழுதினார்? ரெண்டும் ஒரே சபையிலேருந்து வந்த பைபிள் தான் தாவீது எழுதுனது. இதை எப்போ தாவீது எழுதினார்? இதை எப்போ தாவீது இப்போ இது பழைய பைபிள், இதை தாவீது எழுதுனா சொல்கிறாங்க, தாவீது எழுதுனா சொல்கிறாங்க. அது உண்மையான்னு தெரியல. இப்போ அந்த தாவீதும் போயிட்டார். இப்போ பேர் வைக்கிறாங்கல்ல இங்கே தாவீதுன்னு, அவங்களே இது எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா கோவிச்சுக்காதீங்க, நான் வேதத்தை கேவலப்படுத்தலை, நம்மக்கிட்ட வேதமே கிடைக்கலன்னு சொல்கிறேன்.
வேதத்தை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட வேதம் கிடைக்கல. இந்த பாருங்க, இதுதான் தாவீது எழுதுனது அப்படின்னு 150 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்த ஒரு பைபிள். 150 வருஷம் ஆகுது இது. இது இப்போ லேட்டஸ்ட் 25. இந்த தாவீது இது தாவீது எழுதுனதா, இது தாவீது எழுதுனதா? அந்த இதில் இருக்க சங்கீதம் எதுக்குமே சம்மந்தம் இல்லையே. அப்போ இந்த பைபிள் வந்து 25 30 வருஷத்துக்கு 40 வருஷத்துக்கு முன்னால் இதே இதில் உள்ளது தான் இருக்குது சப்ஜெக்ட்டு. ஆனால் 100 வருஷத்துக்கு முன்னுக்கு இதில் உள்ள சப்ஜெக்ட் இருக்குது. இந்த தாவீது இது தாவீது எழுதுனாரா இல்லை அதுக்கப்புறம் வந்த தாவீதுகள் எழுதுனதையும் நம்ம படிக்கிறோமான்னு கேட்குறேன். புரியலையா உங்களுக்கு? புரியலையா? எப்படி சொல்கிறது? தாவீது எழுதுனது இது இது இந்த பாட்டு அப்படின்னா அதை நமக்கு காணோம் இதில். அப்புறம் அதுக்கப்புறம் அந்த இடத்த எப்படி பூர்த்தி பண்ணாங்க? இவங்களுக்கு தாவீது மாதிரி எழுத தெரியும்னு சொல்கிறதா, இல்லை ஜெப புத்தகம் எழுதியிருக்காங்க, ஒரு ஜெபங்களை எழுதி வச்சுருக்காங்க, இதுதான் தாவீது பாட்டு பாடிக்கிங்க அப்படின்னு. இது தாவீது பாட்டா தெரியல. அதாவது திருட்டுத்தனம் உள்ளவன் முதல்ல கரெக்டாக கொடுத்துருப்பான்னா சொல்ல முடியாது. திருட்டு பயிலுங்க, திருட்டு பையன் கரெக்டாக கொடுத்துருப்பானா? இப்போ இது தாவீது பாட்டுன்னு எதை வச்சு சொல்கிறது? ஆதாரம் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ இதில் இருக்கிறது இதில் இருந்துச்சுன்னா சரி அப்படியே வருது அப்படின்னு சொல்லலாம். வரலையே. இதில் 24 பாட்டு இருக்குது, 24 வசனம் இருக்குது, இதில் 24 இருக்குது, 24 இருக்குது. சம்பந்தமே இல்லை. முழுசாக படிக்கணும்னா நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அதே மாதிரி நீங்களும் கொஞ்சம் பழைய இதுகளை கொஞ்சம் தேடுங்க. ஒருவேளை அது தாவீதாக இருக்கலாமா, இதுதான் தாவீதாக இருக்கலாம், அந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. உண்மையை நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது உண்மை அப்படின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? இதை வச்சிருக்கவர் இதுதான் உண்மைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். இதை வச்சிருக்கவர் இதுதான் உண்மை, இதுதான் உண்மைன்னு சொல்லுவார். இதை வச்சிருக்கவர் இதுதான் உண்மை. இப்போ இதை வச்சிருக்கவர் என்ன சொல்லுவார்? ஏய் எவ்வளோ பெருசு பாரு, இதுதான் உண்மை. உண்மை எப்படி வேதம் நடத்துகிறவங்கள்ட்ட உண்மையை தேடினோம்னா நம்ம என்னத்தை போய் எதை பார்க்க முடியும்னு தெரியலையே. இப்போ எது உண்மை இதில் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்கிறது ஒரு 3 சபை பைபிள், 3 சபை பைபிள் இருக்குது. மூணுமே ஒன்றோட ஒன்று சேரலை, அதில் சம்மந்தமே இல்லாமல் போயிடுது. இதுலையாவது சரி பரவாயில்ல, அப்போஸ்தலர் பவுலும் இதை சொல்லியிருக்காரு. எப்படி எவருடைய பாவங்கள் மறைக்கப்படுகிறதோ அவன் பாக்கியவான், எவனுடைய பாவத்தை தேவனுக்கு தெரியாதோ அவன் பாக்கியவான். சரி, இது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குது, சரி பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதுவும் உண்மையா? சந்தேகம்தான். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த தாவீது சங்கீதத்தை படித்து பார்த்துருக்கீங்களா? தாவீது எப்போ வாழ்ந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேபுகாத்நேசர் வந்து ஜனங்களை கூட்டிகிட்டு போய் அவர் சிறையில் விடுவிக்கப்பட்டதெல்லாம் இதில் எழுதியிருக்கு. தாவீது எழுத முடியுமா?
தாவீது அதை எழுத முடியுமா? அவர் எப்போ வாழ்ந்தவர்? நேபுகாத் எப்போ வந்து தூக்கிட்டு போகிறார்? அவரெல்லாம் மண்ணுக்கு போனதுக்கப்புறம் தூக்கிட்டு போனது. அதை தாவீது எழுதுனதாக இதில் எழுதியிருக்கு. அதுக்கும் போக இயேசு சிலுவையில் தொங்கையில் பேசின வசனம், இயேசு பேசின வசனமே இவர் நிறைய எழுதியிருக்காரு. அப்போ இவர் தீர்க்க தரிசனமா அது சொல்லுங்கள்? தீர்க்க தரிசனமா? அப்படியேவா சொல்லுவார்? என் பிதாவே என் பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்னு எழுதியிருக்காரு. இது போக யூதாஸ் காட்டி கொடுத்தது இருக்குது இதில். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ஆளுங்க தான் அந்த காலத்து ஆளுங்க மாதிரி இருக்கிற கதையெல்லாம் உள்ளே சொல்லியிருப்பாங்க. அதான் நான் சொல்கிறேன், இப்போ படித்தோம்ல தாவீது சங்கீதம் படித்தோம். இதை என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போஸ்தலர் பவுல் சொன்னதாக இதில் எழுதப்படாமல் பவுல் இதிலிருந்து சொன்னதாக எழுதப்பட்டிருக்கு. இப்போ அந்த வசனத்தை ஏற்கனவே எழுதியிருக்குதேன்னு பவுல் அங்கே எழுதியிருப்பார். அதுக்கு ஆதாரம் நீங்கள் எங்கே போய் தேட போகிறீங்க? இப்போ இந்த புத்தகம் இருக்கிற ஆள் சொல்லுவோம், இந்த மாதிரி தாவீது புத்தகத்தில் 36வது பக்கம் எழுதியிருக்குன்னு. அதை இன்னொரு ஆள் அவர் பைபிள் எடுத்து பார்த்தா இருக்கா? இருக்காது. எந்த பைபிள்லையும் இருக்க மாட்டேங்குது. இப்போ இந்த பைபிள் வச்சுருக்கவங்க தான் அந்த அப்போஸ்தலர் பவுல் கரெக்டாக சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க. மற்றவங்க இவன் உளறான், பொய் சொல்கிறான்னு சொல்லுவாங்க. இது எப்படி நமக்குள்ள சண்டை வருதா? பைபிள் தான் நம்ம வச்சுருக்கோம், அதை விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். அதுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது. ரொம்ப சூதானமாக இருக்க வேண்டியிருக்கு. பழைய பைபிள் கிடைச்சா தங்கம் வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. வணக்கம்.